மியான்மர் வங்கதேச எல்லை பிரச்சினை தொடர்பாக பிரதமர் மோடி மற்றும் அஜித் தோவல் ஆகியோரை தொடர்பு கொள்ள வங்கதேச நாட்டின் மூத்த ஆலோசகர் முகமது யூனுஸ் முயற்சித்து வருகிறார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியாவிற்கு எதிராக காய் நகர்த்தி வந்த யூனுஸ் தற்போது அதே இந்தியாவிடம் இறங்கி வரும் நிலை வங்கதேசத்திற்கு ஏற்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நடந்த போராட்டம் கலவரம் உள்நாட்டுப் போர் போல மாறிய நிலையில் அந்நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்தார். அவர் நாட்டை விட்டு வெளியேறி மேற்கு வங்கத்தில் தஞ்சமடைந்தார். வங்கதேச பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் நூற்றுக்கணக்கானோர் நுழைந்தனர். இதையடுத்து அங்கே ஆட்சி கவிழ்ந்தது. அதோடு ஷேக் ஹசீனா டெல்லியில் ரகசிய இடத்தில் தங்க வைக்கப்பட்டார். இதையடுத்து வங்கதேச நாட்டின் மூத்த ஆலோசகராக முகமது யூனுஸ் களமிறக்கப்பட்டார். இந்த நிலையில் வங்கதேசத்தில் மிக பெரிய அளவில் வன்முறைகள் நடந்தது. வங்கதேசத்தில் இந்துக்கள் குறிவைத்து தாக்கப்பட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அங்கு ஏற்கனவே ஒரு இந்து மத துறவி கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அவரை பார்க்கச் சென்ற மேலும் இரு இந்து மத துறவிகள் கைது செய்யப்பட்டார்கள். வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்பட்டதை தொடர்ந்து இந்தியா கடும் கண்டனங்களையும் எச்சரிக்கையும் விடுத்தது. இதனைத் தொடர்ந்து இந்தியாவை காலம் முழுக்க எதிர்த்த அதே யூனுஸ் இந்தியாவின் உதவியை நாடும் நிலைக்கு வந்திருக்கிறார். மியான்மர் வங்கதேச எல்லை பிரச்சினை தொடர்பாக பிரதமர் மோடி மற்றும் என் எஸ் ஏ அஜித் தோவல் ஆகியோரை தொடர்பு கொள்ள வங்கதேச நாட்டின் மூத்த ஆலோசகர் முகமது யூனுஸ் முயற்சி செய்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. இத்தனை காலம் இந்தியாவிற்கு எதிராக காய் நகர்த்தி வந்தார் யூனுஸ். தற்போது அதே இந்தியாவிடம் இறங்கி வரும் நிலை வங்கதேசத்திற்கு ஏற்பட்டுள்ளது. ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேற நிர்பந்திக்கப்பட்டதிலிருந்து வங்கதேசம் வரலாறு காணாத நெருக்கடியை சந்தித்து வருகிறது. வங்கதேசம் மியான்மர் எல்லையில் பதற்றம் உச்சத்தை எட்டியிருக்கிறது. மியான்மரின் கிளர்ச்சி குழுவான அரக்கன் ஆர்மி வங்கதேசத்தின் டெக்னாஃப் பகுதியில் சில பகுதிகளை கைப்பற்றியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரோஹிங்கியா அகதிகள் முகாம்கள் மற்றும் வங்கதேசத்தின் புகழ்பெற்ற செயின்ட் மார்டின் தீவு ஆகியவை இந்த இடத்திற்கு அருகே உள்ளது. இதனால் வங்கதேசம் கடுமையான சிக்கலுக்கு உள்ளாகியிருக்கிறது. மியான்மரின் கிளர்ச்சி குழுவான அரக்கன் ஆர்மி வங்கதேசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருமோ என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. மியான்மரின் கிளர்ச்சி குழுவான அரக்கன் ஆர்மிக்கு பின் இந்தியாதான் உள்ளது என்று கூறப்படுகிறது. ஆனால் முகமது யூனுஸ் ஆட்சிக்கு எதிராக இது நடப்பதால் பெரும்பாலும் இந்தியாவின் மாஸ்டர் பிளானாக இது இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அந்நாட்டு ஊடகங்களின் அறிக்கையின்படி எல்லையில் அரக்கன் ராணுவத்திற்கும் வங்கதேச படைகளுக்கும் இடையே பல துப்பாக்கிச் சண்டைகள் நடந்துள்ளன. வங்கதேச பிரதேசத்தின் சில பகுதிகளை அரக்கன் ராணுவம் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருப்பதாக உள்ளூர் வட்டாரங்கள் கூறுகின்றன. ஆனால் இந்த விவகாரம் குறித்து வங்கதேச அரசு இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.